வணக்கம். அரசு இன்று வெளியிட்டுள்ள ஏழு முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல் அறிவிப்பு, பத்தாம் வகுப்பு தேர்வு இன்று தொடங்கி ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடக்கும். இந்த தேர்வை ஒன்பது லட்சத்தி பத்தாயிரம் பேர் எழுத உள்ளனர். இந்த தேர்வில் தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்ந்த பனிரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினாறு பள்ளிகளை சேர்ந்த ஒன்பது லட்சத்தி பத்தாயிரம் மாணவ மாணவிகள் பங்கேற்க உள்ளனர். இவர்களில் நான்கு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து பேர் ஆண்கள், நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் பெண்கள், மாற்று பாலினத்தவர் ஒருவர். இவர்களை தவிர தனித் தேர்வர்களாக இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு பேரும் பங்கேற்கிறார்கள். மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேர் கொண்ட பறக்கும் படையும் அமைக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்வில் தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்களுக்கான தேர்வுகள் இன்று நடக்கும். இரண்டாவது அறிவிப்பு, தமிழ்நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் மேலும் இருபது புதிய சுங்கச்சாவடிகளை அமைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பெங்களூரிலிருந்து சென்னை செல்லக்கூடிய விரைவு சாலையில் ஆறு, விழுப்புரத்திலிருந்து நாகை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மூணு, விக்கிரவாண்டியிலிருந்து நாகை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மூணு, ஓசூரிலிருந்து தருமபுரி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளில் மூணு, சித்தூரிலிருந்து தச்சூர் விரைவு சாலையில் மூணு, மகாபலிபுரத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு என மொத்தம் இருபது சுங்கச்சாவடிகளை அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு, தமிழகத்தில் வெயில் வெளுத்து வாங்கி வரும் நிலையில் அடுத்த நான்கு நாட்களுக்கு ஐந்து டிகிரி வரை படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் பதிவாகும் வெப்பத்தின் அளவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வெயில் இப்போதே மண்டையை பிளக்கும் அளவுக்கு உள்ளது. பகலில் மக்கள் வெளியே நடமாட முடியாத அளவுக்கு வெயிலின் தாக்கமும் உக்கிரமடைந்து வருகிறது. மேலும் முப்பத்தோராம் தேதி முதல் சில இடங்களில் லேசான மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நான்காவது அறிவிப்பு, இன்று இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நெல்லையிலிருந்து புனலூர் செல்லும் ரயில் சேவையானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்று நெல்லையிலிருந்து புறப்படும் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே துறையும் அறிவித்துள்ளது. ஐந்தாவது அறிவிப்பு, இந்த ஆண்டு குடிமைப் பணிகளில் ஆயிரத்தி ஐம்பத்தைந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை யூபிஎஸ்சி கடந்த பிப்ரவரி மாதம் வெளியிட்டது. இதற்கான விண்ணப்பங்கள் ஆன்லைன் வாயிலாக மார்ச் ஐந்தாம் தேதி வரை பெறப்பட்டன. முதற்கட்ட தேர்வான முதல்நிலை தேர்வு மே மாதம் இருபத்தாறாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் முதல்நிலை தேர்வானது ஜூன் பதினாறாம் தேதி தள்ளி வைக்கப்படுவதாக யூபிஎஸ்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக யூபிஎஸ்சி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை கருத்தில் கொண்டு மே மாதம் இருபத்தாறாம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்வு ஜூன் பதினாறாம் தேதி தள்ளி வைக்கப்படுகிறது எனவும் கூறப்பட்டுள்ளது.
ஆறாவது அறிவிப்பு, வழக்கமாக மார்ச் முப்பத்தோராம் தேதியான நிதியாண்டின் கடைசி நாள் வங்கிகள் செயல்படும். ஆனால் இந்த ஆண்டு மார்ச் முப்பத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. எனவே வங்கிகள் செயல்படுமா என்ற சந்தேகமும் எழுந்தது. இந்த சூழலில்தான் மார்ச் முப்பத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வங்கிகள் வழக்கம் போல செயல்படும் என ரிசர்வ் வங்கி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அரசு பரிவர்த்தனைகளை கையாளும் அனைத்து ஏஜென்சிகள் மற்றும் வங்கிகளும் மார்ச் முப்பத்தோராம் தேதி வேலை நாளாக இருக்கும் என இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. கடைசியாக ஏழாவது அறிவிப்பு, குடிநீர் கழிவுநீர் வரி செலுத்த வரும் முப்பத்தோராம் தேதி கடைசி நாள். அனைத்து பகுதி அலுவலகங்கள், பணிமனை அலுவலகங்கள் மற்றும் தலைமை அலுவலகத்தில் இயங்கும் வசூல் மையங்கள் அனைத்து வேலை நாட்களிலும் சனிக்கிழமைகளிலும் இயங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் நுகர்வோர்கள் வரி செலுத்துவதற்கு ஏதுவாக வரும் முப்பத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றும் காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அனைத்து வசூல் மையங்களும் இயங்கும் என சென்னை குடிநீர் வாரியமும் அறிவித்துள்ளது. இந்த ஏழு அறிவிப்புகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.